ஓம் சாரதாயை நமஹ. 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 ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அன்னையின் திருவருளை சிந்தித்து அளப்பரிய மகிமைகளிலே ஒரு சிறிது, ஒரு துளி அமிர்த சாகரம், அமுத கடல் முன்னாடி நிற்கிறோம். நமக்கு சாத்தியமெல்லாம் அது பக்கத்தில் கூட போக முடியறதில்ல. சரி, போயிட்டோன்னு வச்சுட்டா கூட எவ்வளோ அந்த அமிர்தத்தை அள்ளி குடிக்க முடியும்னா நம்ம கையால் கொள்ளுகிற அளவு. அப்படி அன்னையின் அருளிலே ஒரு துளியை இப்பொழுது சிந்திச்சு பார்ப்போம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். எளிய தூய பண்பு நிறைந்த பக்தி நிறைந்த ஏழை அந்தண குடும்பத்திலே 172 ஆண்டுகளுக்கு முன் வங்காளத்தின் ஒரு சிற்றூரிலே, ஜெயராம்பாட்டி என்னும் சிற்றூரிலே அவதரித்தார் அன்னை சாரதை. பராசக்தி இப்படி மானுட வடிவிலே கொண்டு வந்து நமக்கு கொடுத்த அந்த பெற்றோரை இந்த நல்ல நாளிலே நாம் நன்றியோடு வணங்கி நினைத்து கொள்ள வேண்டும். annaiyar நம்மை போல சாதனம் செய்து மனதோடு போராடி அதன் கீழ்மைகளை அகற்றி பிறகு புனிதத்தை பெற்று உண்மையை உணரணும் என்கிற அவசியமே இல்லாத தெய்வீக பிறவி. ஆனால் நம் பொருட்டு எல்லா சாதனைகளையும் செய்து காண்பித்தார். குருதேவருடைய அற்புதமான வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, அவர் அவதார வரிஷ்டர்னு சொல்றோம், சந்தேகமே இல்லை, அவர் அவதார வரிஷ்டர் தான். ஆனால் சாதக வரிஷ்டராகவும் அவர் இருந்தார். சாதகன் ஒருவன் ஸ்ரத்தையோடு எப்படி சாதனம், ஆத்ம சாதனம், ஆன்மீக பயிற்சிகளை இடைவிடாது கை கொள்ள வேண்டும் என்பதை அவர் தன் வாழ்நாள் முழுக்க காட்டினார். அப்படி ஆன்மீகத்துக்கென்றே 100க்கு 100 அவர் ஒப்படைத்து விட்டதுனால அந்த சுத்த சத்துவ மூர்த்தியினால காரியங்கள்ல ஈடுபட முடியல. இடுப்புல இருக்கிற உடை இருக்கா அவிழ்ந்துதான் கூட தெரியாத அளவுக்கு அவர் தம்மை மறந்து கிடக்கிறவர். அவரால் எவ்வளவு காரியங்கள் வெளியில செய்ய முடியும்? அதனால அவர் அதுக்கு வந்த மூர்த்தி அல்ல. ஆனா அத்தகைய பெரிய அருள் நிலையையும் உள்ளத்துக்குள்ள அடக்கி கொண்டு ஒன்றுமே தெரியாதவர் போல, ஒரு சாதாரண கிராமத்து கிழவி போல தோற்றமளித்து கொண்டு சேவைகளையெல்லாம் செய்து கொண்டு உள்ளத்துக்குள்ளே ஆழ்ந்த ஆன்மீக பெருநிலையில் அசையாது இருந்தார் annaiyar. கடல் எடுத்துக்கொள்ளுங்கள். கடல், சமுத்திரம், அது எப்படி இருக்கும்? மேற்பரப்பிலே ஒரே அலைகள், ஆனால் அடி ஆழத்திலே அசையாத ஆழ்ந்த மோனம். அதுபோல அன்னை இதயத்திலே பூரண ஞானமும் மோனமும் பொலிய பெற்றவர். ஆனா நாம பார்க்கறதுக்கு எப்படி இருந்தார்? அன்னையாருக்கு ஒரு நாமம் 108 போற்றியில ஒன்று, பக்த கிங்கர்யை நமக. பக்தர்களுக்கு உனக்கு என்னப்பா செய்யணும் சொல்லு, நான் செய்யறேன் அப்படின்னு காத்து கொண்டிருந்து நமக்கு தேவைகளை எல்லாம் செய்து கொடுத்தார். தான் பிறருடைய சேவைகளை வாங்கி ஏற்றுக்கொள்ளுகிற, ஸ்வீகரித்து கொள்ளுகிற ஒரு ராணி மாதிரி உட்கார்ந்திருக்க வேண்டியவர் அப்படி உட்காராமல் தன்னுடைய பக்தர்களாகிய பிள்ளைகளுக்கு எனக்கு பக்தர்களும் பக்தைகளும் தான் உண்மையான உறவுன்னு சொல்லி ஜாதி மதம் பாராமல், ஆண் பெண் பாராமல், படித்தவர் படிக்காதவர் என்று நினைக்காமல், பணக்காரன் ஏழை என்பதை பொருட்படுத்தாமல் சகலமான மனிதர்களிடத்தும், மனிதரை மட்டுமல்ல சகலமான ஜீவர்களிடத்தும் பேரன்பை பொழிந்த அந்த தாய் அவர்களுடைய சேவையை வாங்கிக்கல, அவர்களுக்கு இவர் சேவை செய்தார். பக்தர்கள் கிராமத்தில் ஜெயராம்பாட்டியில் அவரை பார்ப்பதற்கு வந்துவிட்டால் மிகுந்த சிரமப்பட்டு வீடு வீடா போய் கேட்டு பால் வாங்கி கொண்டு வந்து இந்த குழந்தைகளுக்கு டீ போட்டு கொடுப்பார். வெகு தூரம் நடந்து வந்திருக்கிறவருடைய களைப்பு தீர குளிப்பதற்கு வெந்நீர் போட்டு கொடுப்பார். காலை உருவி விடுறேன்ப்பா, உனக்கு வலிக்குமே, நடந்து வந்திருக்கியே அப்படின்னு சொல்லுவார். சமைச்சு போடுவார். என்னென்ன தேவையோ எல்லாம் செய்வார். ஒரு தாய் குடும்பத்திலே தலைவியாக எப்படி ஆகிறாள்? அவள் செய்கிற சேவையின் மூலம். அந்தப்படிதான் annaiyar அன்னை என்கிற தன்னுடைய பெயருக்கு ஏற்றாற் போல பிள்ளைகளுக்கு செய்த சேவையின் மூலம் தன்னை தலைவியாக்கினாள். நான் ராணின்னு உக்காந்துக்கல, சேவை செய்து கொண்டே இருந்தார். ஆனால் இடையறாது நாம ஜபம் செய்தார். இப்படிப்பட்ட பக்தியும் ஸ்ரத்தையும் சேவையும் நிறைந்த அன்னை உண்மையான பக்தியின் உயிர் நாடி எதுன்னு நமக்கு காட்டுகிறார். annaiyar அளித்த வழிகாட்டுதல்கள் ரொம்ப நமக்கு கடைசி வரைக்கும் கூட இருந்து நம்மை ஆன்மீகத்தில் கைதூக்கி விடக்கூடியவை. ஒரு முறை சன்னியாசி ஒருவர் உத்தரகாசிக்கு போய் ஒரு 6 மாசம் தபஸ் பண்ணிட்டு வரேன்னு பெரியவங்கள்ட்டெல்லாம் அனுமதி கேட்டுக்கொண்டு போனார். சில மாதங்கள் ஆனது. இன்னும் ஒரு சில நாட்களிலே அந்த 6 மாத காலம் பூர்த்தி ஆயிடும், திரும்ப வரணும். இப்போ இந்த 4-5 மாசமா தபசு பண்ணி கொண்டிருந்த அந்த சன்னியாசிக்கு மனசுல ஒரு ஏமாற்றம். என்னது, நானும் இந்த 4-5 மாசமா இடைவிடாமல் ஜப்பம் பண்ணுகிறேன், தியானம் பண்ணுகிறேன், பஜனை பாடுகிறேன், எல்லாம் செய்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு காட்சியெல்லாம் கிடைக்கலையே, இறைவனுடைய காட்சியெல்லாம் கிடைக்கலையே என்றொரு வருத்தம். அதே அன்னையாருக்கு எழுதுறார், அம்மா நானும் உத்தரகாசிக்கு வந்து தபஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஆனால் ஒரு காட்சி ஒன்றும் கிடைக்கலம்மா அப்படின்னு எழுதுறார். அப்ப annaiyar சொல்றாங்க, இதென்ன கடையில் போய் சாமான் வாங்குற மாதிரி நீ பணத்தை நீட்டி வேணுங்கிற சாமானை வாங்கி கொண்டு போற மாதிரி நீ கொஞ்சம் சில ஆயிரம் முறை நாமத்தை சொல்லிவிட்ட உடனே அந்த நாமத்தை பெற்றுக்கொண்டு கடவுள் உனக்கு தன்னை காட்டணும்னு கட்டாயமா? பகவான் அருள் கூர்ந்து கருணை கூர்ந்து தானாக யார் முன்னால் தன்னை காட்டுவிக்கின்றானோ அவர்களுக்குத்தான் பகவானை காண முடியும். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே, காட்டுவித்தால் யாரொருவர் காணாதாரே. அவன் காண்பித்தால்தான், அவன் தன் தரிசனத்தை தந்தால்தான் நம்மால் காண முடியும். அப்ப கூட நம்ம என்னமோ கிறுக்குத்தனமான ஐடியாஸ் எல்லாம் வைத்துக்கொண்டு கடவுளை எங்கெல்லாமோ தேடிட்டு இருப்போம். துருவன் சிற்றனை தனக்கு செய்த கொடுமையை கண்டு மனம் வருந்தி தபசு பண்ணி நானும் ராஜ்யத்தை பெறுவேன்னு தான் வந்தான். அப்புறம் அவனுக்கு ராஜ்யத்துக்காக பகவான் போய் கேட்கறதா, பகவானே வேணுங்கிற எண்ணம் வந்தது. ஆனால் பகவான் ராஜ்யத்தையும் கொடுத்தார், தன்னையும் கொடுத்தார். இப்போ இவன் 6 மாசம் தபஸ் பண்ணினான். அப்ப இந்த சிறுவன் இவ்வளவு ஒரு கோரமான தபஸ் பண்ணுவதை கண்டு மனமிறங்கின பகவான் அவனுக்கு காட்சி கொடுக்க முன்னால் வந்து நிற்கிறார். ஆனால் இவன் கண்ணை திறக்க மாட்டேங்கிறான். கண்ணை மூடிக்கொண்டு உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணி உள்ளே பார்க்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறான். உள்ளே அந்த திவ்ய ரூபம், ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய ரூபம் உள்ளே தெரிகிறது. அதை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனா பகவான் முன்னாடியும் நிற்கிறார். அப்ப அவனுக்கு தன்னை பார்க்க வைக்கணும். அவர் என்ன பண்ணார்? இதயத்தில் அவன் அந்த தரிசனம் பெற்றுக்கொண்டிருக்கிற வரையில் கண்ணை திறக்க மாட்டான் என்பதை புரிந்து கொண்ட பகவான் அந்த காட்சியை மறைக்கிறார். இதயத்தில் அவனுக்கு நாராயணன் பட்டன்னு மறைஞ்ச உடனே குழந்தை கண்ணை திறந்து பார்க்கறான். ஆஹா, காணுமே, நாராயணன் காணுமேன்னு திறந்தா முன்னாடி நிற்கிறார்.
பிரபோ பிரபோ பிரபோன்னு அந்த குழந்தை ஸ்ரீமன் நாராயணனை எப்படி புகழ்ந்து பாடுவதுன்னு அவனுக்கு தெரியல. உடனே அவர் தன் கையில் இருக்கக்கூடிய சங்கத்தினாலே அவனுடைய கன்னத்தை வருடுகிறார். உடனே அவனுக்கு அப்படியே பகவானை துதிப்பதற்கு சாத்தியமாகின்றது. அப்போ அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் புகழ் பாடுவோம். இதுதான் சூட்சுமம். பகவானுடைய தரிசனம் பெறணும்னு சொன்னா பகவானே கருணை வைக்கணும். இதுதான் பக்தியினுடைய உயிர் நாடி. எல்லா சித்தாந்தங்களும் இதைத்தான் சொல்லுகின்றன. குறிப்பா வைஷ்ணவ சித்தாந்தத்தில் இது சொல்லப்படுகிறது. நாராயணனே பறை. நீ வாழ்க்கையில எதை பெறணும்? உலக விஷயங்களுக்காக, தர்ம அர்த்த காமத்திற்காக பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணாதே. பகவானே நீதான் மோட்சம், நீதான் எனக்கு வேண்டும் என்று அவனையே கேள். நாராயணனே பறை. சரி, அதை யார் கொடுப்பா? நான் சாதனம் பண்ணி இறைவனை பார்த்து விடுவேன் என்று நீ கிளம்பினால் உன்னுடைய அகங்காரம்தான் முன்னாடி வந்து நிற்கும். உன் சாதனம் உனக்கு எதையும் சாதித்து கொடுக்காது. அப்ப என்ன செய்யணும்னா, இந்த அகந்தை உரு அழிதல் தான்ப்பா முக்தி. அதனால நீ என்ன பண்ணணும்? அகங்காரத்தை விட்டு பகவான் பாத கமலங்களை பற்றி கொண்டு அவனை சரணடைந்து, பகவானே நீயே உன்னை எனக்கு கருணை கூர்ந்து காட்டியருளப்பா என்று மனமுருகி உண்மையா பிரார்த்திக்கணும். இது யாருக்காகவோ இல்லை, நமக்காக, நமக்குள்ளே இறைவனின் திரு சந்நிதியிலே செய்ய வேண்டிய பிரார்த்தனை. இதைத்தான் annaiyar சுட்டி காட்டுகிறார். நீ கொஞ்சம் ஜபம் பண்ணின உடனே கடவுள் உனக்கு வந்து காட்சி கொடுக்கணுமா என்ன? அவர் எப்போது மனம் வைக்கிறாரோ அப்போதுதான் வருவார். அப்ப நமக்கெல்லாம் என்ன நம்பிக்கைன்னா, அவர் கருணை மிகுந்தவர் என்பதுதான் நம்பிக்கை. நம்முடைய தகுதியை பார்த்து அவர் கொடுக்கல. தகுதி பார்த்தார்னா எந்த ஜென்மத்திலையும் கொடுக்க முடியாது. கருணை கூர்ந்து அவர் நமக்கு தன்னை காட்டுவிக்கின்றார். அவருடைய தொண்டு செய்வதற்கும் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாக நாம் பிரார்த்திக்கணும். தொண்டு நம்மை அருள்நிலைக்கு தயார்படுத்தும். ஆனா அந்த தொண்டுக்கே நாம அருள்நிலையில இருக்கணும். அதனால அவன்தான் நமக்கு அதை கொடுக்கணும். நாராயணனே பறை தருவான். எப்ப தருவான்? நாராயணனே நமக்கே பறை தருவான். எப்ப தருவான்? அவனையே நம்பி இருக்கின்ற நமக்கு தருவான். நாராயணனே பறை, நாராயணனே தருவான். நம்ம சாதனம் அல்ல, அவனுடைய கருணைதான் நமக்கு அவனை கொடுக்கும். நாராயணனே நமக்கே பறை தருவான். யாருக்கு? அவனை நம்பி இருக்கின்ற உண்மையான திருட விஸ்வாசமுடைய பக்தர்களுக்கு சரணாகதி பண்ணி அவனுடைய திருவடி கமலங்களை பற்றி பிடித்து கொண்டு உனையன்றி துணை காணேன் என்று யார் உண்மையிலேயே உளமாற பிரார்த்திக்கின்றார்களோ உணர்கின்றார்களோ அவர்களுக்கு அவன் தன்னை கொடுப்பான். இதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை உண்மை. அதைத்தான் annaiyar நமக்கு சொன்னார். சொல்வதற்கு முன்னால் 100க்கு 200 மடங்கு வாழ்ந்து காண்பித்தார். அவர் குருதேவர் குருதேவர் குருதேவர்னு சொல்லும் பொழுது யாருக்குமே குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணருடைய வாழ்க்கை துணைவிதான் annaiyar அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. குரு, ஒரு குருவை நல்ல சீடன் ஒருவன் எப்படி பயபக்தியோடு நினைப்பானோ, அவர் பேரை கூட சொல்லாம குரு குருநாதர் என்பானோ, அந்தபடி குருதேவர் குருதேவர்னு சொல்லுவார். அப்போ அன்னையாரை முன்ன பின்ன தெரியாதவங்க யாராவது முதல் முதல்ல அன்னையாரை பார்த்து அவர் குருதேவன் சொல்றத கேட்டா அவருடைய குருநாதர் சொல்றார் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அவருக்கு முழு உரிமை உள்ள பதி ஸ்ரீயப்பதி நாராயணனை ஸ்ரீ ஆகிய லக்ஷ்மியின் தலைவன் மாதவன், அப்படி சாரதையின் நாத்தன் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஆனா அவர் எப்படி சொல்வார்? குருதேவர் குருதேவர் என்று வணங்கி நிற்பார். அதனால பணிவுனா என்னன்னு அன்னையார்கிட்ட தான் கேட்டுக்கணும். சரணாகதினா என்னன்னு annaiyar வாழ்க்கையில தான் பார்க்கணும். சேவைனா என்ன என்பதை அன்னையாருடைய செயல்பாடுகள் தான் நமக்கு உணர்த்தும். அதெல்லாம் அவர்கள்ட்ட கேட்டு, அம்மா எடுத்த இந்த ஜென்மம் எங்களுக்கு அந்த லட்சியத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும் தாயே, நீதான் அருள் புரியணும் என்று சொல்லி அவளிடம் பரிபூரணமாக நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். அகந்தையின் சமர்ப்பணம் அங்கே நிகழ்ந்துவிட்டால் அது அந்த இதயம் ஆண்டவனுக்கு உரியதாகிவிடும். அப்படி அகந்தையின் குறுக்கீடு அழியட்டும் தாயே, உந்தன் அருள் இச்சை செங்கோலே ஆளட்டும், ஜெகம் கனவாகவே தீரட்டும், எல்லாம் சிச்சுக சிவமயம் ஆகட்டும், யான் எனது என்பது இனி இல்லாது ஒழியட்டும், அருள் ஞான திருத்தாயே ஆளட்டும், ஊனினை நான் என்பது ஒழியட்டும், எல்லாம் உன் அருளின் வசம் ஆகட்டும் என்று சொல்லி பிரார்த்திப்போம். அன்னையின் அருள் நமக்கு அத்தகைய பேரருளை பொழிவதாக விளங்கட்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். பரமஹம்சர் வாழியவர் வழியடியார் வாழி. எங்களம்மை சாரதையும் என்றென்றும் வாழி.
என்றென்றும் வாழி. சுவாமி விவேகானந்த தீரன் என்றும் வாழி. தீரன் என்றும் வாழி. சுவாமி சிவானந்த தவராஜன் வாழி. தவராஜன் வாழி. பக்தர் சித்தர் வாழி. பரிபக்குவர்கள் வாழி. செங்கோல் வைத்தவர்கள் வாழி. குருவாழி பராபரமே. குருவாழி பராபரமே. குருவாழி பராபரமே. பராபரமே. ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அபீத குச்சாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர சுவாமி கி. அண்ணாமலையானுக்கு அண்ணாமலையம் அண்ணா போற்றி. பிரம்மைவ சத்யம். ஓம்.